ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க. நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸுங்க. ஃபஸ்ட்டு காக்கா குறி எங்களுக்கு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நல்லா சுட சுட சாப்பாடு. அதுக்கப்புறம் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சேன். இது நைட்டு இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும், அதனால வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி குழம்பு. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் நாட்டுக்கோழி சிந்தாமணி. கொஞ்சம் நிறையா சிக்கன் இருந்துச்சு, நாட்டுக்கோழி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் வெங்காயம் வரமிளகாலாம் போட்டு சிந்தாமணி செஞ்சுருக்கேன். அது போக பச்சை புளி ரசம், சின்ன வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு பச்சை புளி ரசம். இன்னைக்கு ஸ்ரீநிதிக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு இதுதான் சமையல். ஸ்ரீநிதிக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 3:30 மணி ஆயிடுச்சு. நம்ம கோயிலேருந்து வந்து லேட்டாக தான் வந்தோம், அதனால கோயில் சாப்பாடே சாப்பிட்டோம். இருந்தாலும் ஒரு 3:30 மணி ஆனோடனே எல்லாத்துக்கும் பசி வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி பசி வந்துருச்சு. நம்ம வீட்டில் இன்னைக்கு இதுதான் சமையல். உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
Bye.